Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியுடைய எயிட் ஹண்ட்ரட் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கடைசி வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. வண்டியோட இன்ஜின் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். ஓனர் ரெண்டு ஓனர், டிஎன் முப்பத்தி ஏழு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. சீட் கவர் வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஃபுல் மேட் வந்து போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பாடி லைன் தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. போத் பெட்ரோல் அண்ட் கேஸ் இந்த ரெண்டுலேயுமே இங்கே கூடியது. சஸ்பென்சர் எல்லாமே தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதி சுசுக்கியுடைய எயிட் ஹண்ட்ரட் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.